இந்த திரு பலிபீடத்தின் முன் சாட்சி சொல்ல கிருபை செய்த இயேசு கிறிஸ்துவுக்கும் அன்னை மாதாவிற்கும் ஓர் ஆயிரம் நன்றி கூறிக்கொள்கிறேன். என்னுடைய பெயர் செலின் புலவர். நான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் களியக்காவிளை நியர்பாறசாலை அங்கிருந்து வருகிறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம் உடன்படி செய்து கொண்டேன். என்னுடைய மகன் இன்ஃபேன்ட் போஸ்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருமலால் அவதிப்பட்டான். அவனை நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் முதல் எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்ட் வரை உள்ள பெரிய ஹாஸ்பிட்டல் சொல்ல எல்லாம் கொண்டு போய் அவனை பார்த்தேன். ஆனால் அவனுக்கு எந்த மருந்து கொடுத்தாலும் அது அவனுக்கு யூஸ் ஆகவில்லை. ஒரு நிமிடம் கூட அவன் இருமல் நீங்காது. காலமை காலை எழும்பின உடனே இருமுவான். ஸ்கூலுக்கு விடுவேன், சாயங்காலம் வருவான், இரும தொடங்குவான். அவன் இருமல் நிறுத்த வேண்டும் என்றால் அவனை நான் தூங்க வைக்க வேண்டும். சாயங்காலம் பிரேயர் ஜெபமாலை சொல்லும் வேளையில் வருவான், இருமிக் கொண்டே இருப்பான். நான் நான் அவனை படுக்க வைப்பேன். படுக்க வைத்து அவன் தூங்குவான். இதே ரெகுலரா பண்ணிட்டே இருந்தான். ஆனால் ஒரு அவனுக்கு மருந்து கொடுத்து கொடுத்து அவனுக்கு வயிறு வலி தொடங்கியது. நான் இங்கே வந்து உடன்படி எடுத்த பிறகு தண்ணியில் உப்பு போட்டும் எண்ணெய் தொண்டைக்கு உள்ளும் பூசுவேன், வெளியேயும் பூசுவேன். ஒட்டி பிரேயர் பண்ணி வந்தேன். அப்போது இங்கே வந்து உடன்படி எடுத்த மூன்று தினம் அவனுக்கு இருமலே இல்லை. அடுத்த தினம் முதல் ஜெபமாலை எப்ப சொல்ல ஆரம்பிக்கிறேனோ அப்ப இரும தொடங்குவான். உடனே நான் படுக்க வைப்பேன், தூங்கி விடுவான். இதே ரெகுலரா இருந்ததால் நான் பிறகு என்ன பண்ணுவேன் என்றால் பிரேயர் தொடங்க வேளை தூங்க வைக்க மாட்டேன். உடனே இவன் என்ன மரியாதை இல்லாத நிலைமைக்கு ஆகி போட்டான். இந்த பெரிய பிள்ளைங்க பேசும் மாதிரி பேசுவான், என்ன சொல்லும் கேட்க மாட்டான். இப்படி கொஞ்ச நாள் அப்படி இருந்த பிறகு அவனுக்கு த தலைக்குள்ள ஏதோ பண்ணுது அப்படி சொல்லுவான். சொல்லிட்டு எங்க முடி இந்த குடிக்காரர் நடக்கும் மாதிரி நடக்கும். ரோட்டில் ஓடியானாலும் சரி, எங்க டேஞ்சரஸ் பிளேஸோ அந்த பிளேஸுக்கு தான் பிளேஸ்ல தான் நடப்பான். நடந்துட்டு என்ன அடி கொடுத்தா கூட கேட்க மாட்டான். அந்த அளவு திமிரா நடப்பான். பிறகு ஆட்கள் கேட்பாவ, ஏன் இவன் இப்படி நடக்கிறான் என்று கேட்பா. விளையாட்டுக்கு நடக்கிறான். பஸ்ல ஏறினா கமந்து தான் இருப்பான், நிமிர்ந்திருக்க மாட்டான். ஸ்கூட்டியில கொண்டு போனா கண் அடைச்சிட்டு இருப்பான். வெளியில நிக்க ஆட்கள் பார்த்து சொல்லுவா, பிள்ளை தூங்கிட்டு இருப்பான், வண்டியை நிறுத்துன்னு சொல்லு சொல்லுவாங்க. என்னாலும் அவன் என்ன சொன்ன, நான் இந்த உடன்படி தைலம் பிரேயர் நான் பிறகு லாஸ்ட்ல நினைத்தேன், மாதாவிடம் பிரேயர் பண்ணினேன். மாதாவே, என்னுடைய உயிரையும் அவனுடைய உயிரையும் இயேசுப்பா உமது வலப்பக்கத்தில் சேர்த்துடலாம். அப்படி ஜெபமாலை வர ஒப்பு கொடுத்தேன் இவனு இவனுக்காக.
ஆனால் கடவுளே, உம்மை தவறி நான் சொல்லக்கூடாது. உமக்கு என்றைக்கு சுகம் தர விருப்பமோ அன்றைக்கு எனக்கு பிள்ளைக்கு சுகம் தர, ஆனால் அதை தாங்க வேண்டிய சக்தியை மட்டும் எங்களுக்கு தாரும் என்று நான் இடைவிடாது பிரேயர் பண்ணி கொண்டிருப்பேன். பிறகு அதன்படி அதனாக நாம் இரண்டாவது உடன்படி முதல் உடன் உடன்படி முதல் தடவை புதுப்பிக்க வந்தபோது அவனுக்கு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் சுகம் கிடைத்து விட்டது. அடுத்து அவன் போன மாதம் ஜூலை பத்தாம் தேதி ஸ்கூல் கிரவுண்டில் பாஸ்கெட் பால் விளையாடி கொண்டிருக்கும் போது கிரவுண்டில் விழுந்து தலை அடிபட்டது. அந்த மயக்க நிலையில் இருந்தான், ஞாபகம் கிடையாது. ஸ்கூல்ல இருந்து அவனை ஹாஸ்பிட்டல் கொண்டு சென்றார்கள். அங்கே போன உடனே ஞாபகம் வந்தது. ஆனால் அரை மணிக்கூர் மட்டும்தான் அவனுக்கு ஞாபகம் இருந்தது. பிறகு ஞாபகம் இல்லை. சாயங்க பத்து மணிக்கு நடந்தது, நாலு மணி வரை பிறகு அவன் ஞாபகமே வரவில்லை. பிறகு அவங்க சொன்னார்கள் வேறு ஹாஸ்பிட்டல் கொண்டு செல்லுங்கள் என்று. நாங்கள் அனந்தபுரி ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸில் வரும்போது நான் மொத்தத்தில் அவன் ஜெபமாலை சொல்லிக்கொண்டே இருந்தேன். சொல்லி கொண்டிருந்துட்டு எனக்கிட்ட உடம்படி தைலமும் இல்லை, உப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் அவங்க க ஃபோன் பண்ணி நான் இங்கே வந்தது, நான் வெ வெளியே நின்னேன். வீட்டிலிருந்து வந்தேன்னா எடுத்துட்டு வர பார்த்தேன். ஆனால் பிறகு நான் மாதாவிட்டம் கேட்டேன், மாதாவே, எலிசபெத்தை சந்திக்க நீர் சென்றீரே, மூன்று மாதம் இருந்து அவருக்கு பணிவிடை புரிந்தீரே, என்னுடைய பிள்ளை இந்த ஆபத்தான நிலையில் இருக்கிறான், நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அவன் அவங்க மருந்து செய்வதற்கு முன்னாடி என் பிள்ளைக்கு ஞாபகம் வர வேண்டும் என்று பிரேயர் பண்ணி இருந்தேன். ஆனால் கடவுள் அங்கு நான் சென்று டாக்டர்ஸ் எல்லாம் சீக்கிரம் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் அப்படி எடுத்துட்டே இருந்தாவ. ஆனால் ஒரு அஞ்சு மினிட் இருக்கும் அவன் எழும்பி உட்கார்ந்தான் படுக்கையில். உட்கார்ந்துட்டு ஒரு டயர்டோ ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல அவன் அப்படி இருந்தான்னு உள்ள நிலைமை கூட இல்லாம நல்ல முறை நல்ல முறையில் இருந்தான். பிறகு அவங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் இஜிஜி எல்லாம் எடுத்த போது அவனுக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை என்று அவனை விட்டார்கள். அன்னை அன்னை மாதாவும் இயேசு கிறிஸ்து செய்த எல்லா நன்மைகளுக்கும் ஓராயிரம் நன்றி கூறுகிறேன். இரண்டாவது, என்னுடைய மகன், மூத்த மகன் பிளஸ் டூ தேர்வு மீடியமாக படித்து கொண்டிருந்தான். பிளஸ் டூ தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்று நான் உடன்படி செய்திருந்தேன். அதன்படி அவன் பிளஸ் டூ தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று காலேஜிலே, நான் பிரைவேட் காலேஜில் டொனேஷன் கொடுத்து விட்டிருந்தேன். என்னால் அவனுக்கு எய்டட் காலேஜில் அவனுக்கு அட்மிஷன் கிடைத்து விட்டது. நான் டொனேஷன் கொடுத்த அமௌண்ட் கூட கடவுள் எனக்கு அதை திரும்ப தர செய்தார். அடுத்தபடியாக என எனக்கு மூக்கில் ஒரு கொப்பளம் போல வந்தது. நான் உடன்படி தைலம் பூசி வந்தேன். பூசி வந்த வேளையில் ஒரு ஒன்றரை மாதம் வரை பூசி வந்தேன். ஆனால் வித்தியாசம் இல்லை. ஆனால் நல்ல வலி. நான் ஒரு நாளைக்கு மாதாவே, இவ்வளவு நான் பிரேயர் பிரேயர் பண்ணியும் எனக்கு இது சுகம் ஆகவில்லையே. அப்ப இன்றைக்கு ஐந்து மணிக்கு நான் ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டல் போவேன். அப்போது எனக்கு அதுக்குள்ளே எனக்கு சுகந்தாரு, எனக்கு ஒரு அற்புதம் செய்யும், நான் சாட்சியாக வாழ எனக்கு வழி காட்டும் என்று கேட்டேன். அதன்படி நான் நாலு மணிக்கும் பார்த்தேன். பார்த்த வேளை அந்த கொப்புளம் அப்படியே இருந்தது. ஆனால் ஐந்து மணிக்கு நான் பார்த்த வேளையில் கொப்புளம் இருந்த இடமே எனக்கு தெரியவில்லை. இவ்வளவு உதவிகள் செய்தாய் இயேசு கிறிஸ்துவுக்கும் அன்னை மாதாவுக்கும் ஓராயிரம் நன்றிகள் கூறிக்கொள்கிறேன். நான் ஹெல்ப் பண்ணுவது என்னவென்றால், யார் யார் என்னிடம் வந்து எந்த உதவி கேட்டாலும் அதை செய்ய மறக்க மாட்டேன். பண உதவியானாலும் சரி, எதானாலும் எது கேட்டாலும் செய்வேன். யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ கஷ்டப்பட்டிருந்தாலோ அவர்களுக்காக கண்ணீர் விட்டு அழுது அவங்களுக்காக வேண்டுதல் செய்வேன்.